திமுகவின் முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு எதிரான அமலாக்கத்துறையின் மனுவை தள்ளுபடி செய்து தூத்துக்குடி முதன்மை அமர்வு நீதிமன்றம் பரபரப்பான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. தமிழக மீன்வளத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை அதிமுக ஆட்சியில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்த பொழுது வருமானத்திற்கு அதிகமாக நாலு புள்ளி தொண்ணூறு கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் என ஏழு பேர் மீது லஞ்ச ஒழிப்புத்துறை கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வழக்கு பதிவு செய்தது. இது தொடர்பான வழக்கு விசாரணை தூத்துக்குடி மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்திருந்த நிலையில் இந்த வழக்கில் கிட்டத்தட்ட விசாரணை முடிந்துள்ளது. இந்த நிலையில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் சொத்து குவிப்பு வழக்கில் தங்களையும் இணைக்க கோரி அமலாக்கத்துறை மனு தாக்கல் வந்து செய்திருந்தாங்க. தூத்துக்குடி அமர்வு நீதிமன்றத்தில் அனிதா ராதாகிருஷ்ணன் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை சேர்த்ததற்கான ஆதாரங்கள் எங்களிடம் உள்ளது என்று கூறிய அமலாக்கத்துறை வழக்கு விசாரணையில் உதவிட தங்களையும் ஒரு சாட்சியாக இணைக்க வேண்டும் என்று கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் மனு தாக்கல் வந்து செய்யப்பட்டிருந்தது. அதுக்கான விசாரணை நேற்று நடைபெற்ற விசாரணையில் இன்று விசாரணைக்கு வந்த போது அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனின் உள்ளிட்டோர் மீதான சொத்து குவிப்பு வழக்கில் விசாரணை எண்பது சதவீதம் நிறைவடைந்த நிலையில் எழுபத்தொரு சாட்சிகளிடம் வந்து விசாரணை முடிவடைந்திருக்கும் நிலையில் எனவே அமலாக்கத்துறையை இந்த வழக்கில் சேர்த்து கொள்ளக்கூடாது என லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பிலிருந்து நீதிமன்றத்தில் வந்து அவங்களுடைய வாதத்தை வச்சிருந்தாங்க. எல்லா தரப்பு வாதத்தையுமே கேட்ட நீதிபதி அவர்கள் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, உடனடியாக எங்களை அமலாக்கத்துறையை வந்து இந்த வழக்கில் வந்து இணைக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல அந்த வழக்கை எதிர்த்து உடனடியாக இந்த வழக்கை மனுவை வந்து தள்ளுபடி செய்யற அப்படின்னு சொல்லிட்டு தூத்துக்குடி முதன்மை அமர்வு நீதிமன்ற அமலாக்கத்துறையின் கோரிக்கையை வந்து நிரா நிராகரித்து உடனடியாக தீர்ப்பு வந்து வழங்கிட்டாங்க. ஸோ இதனை தாண்டி அடுத்த கட்டமாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறை செய்யக்கூடிய விஷயம் வந்து தீவிரமாக ஆலோசனை செய்து வருவதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக அமலாக்கத்துறை திமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சர்களையும் டார்கெட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படிதான் இப்போ அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களை வந்து டார்கெட் பண்ணியிருக்காங்க. அவரு பார்த்தீங்கன்னா திமுகவில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்காரு. மீன்வ தமிழக மீன்வளத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களின் இந்த வழக்கு வந்து கண்டிப்பாக ஒரு முக்கிய புள்ளியை வந்து எட்ட போகுது. லஞ்ச ஒழிப்புத்துறை போட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கில் எந்த மாதிரியான தீர்ப்பை வந்து அவருக்கு எதிராக கொடுக்க போறாங்க? ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்களும் இதே மாதிரி தான் வந்து பிரச்சனையை வந்து மாட்டியிருந்தாரு. ஏற்கனவே அதிமுகவில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது பல கோடி ரூபாய் அரசு வேலை வாங்கி தருவதாக பல கோடி ரூபாய் ஊழல் செய்யப்பட்டு அதன் பின்பு அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டு திமுகவில் இணைந்து கொண்டு மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்குத்துறை ஆகிய முக்கிய பதவிகளை வந்து அவருக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டு காலமாக புழல் சிறையிலே இருக்காரு. நாற்பத்தி ரெண்டாவது முறையாக அவருக்கு நீதிமன்ற காவல் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு வரைக்குமே அவரால் வெளியே வர முடியல. ஸோ அந்த மாதிரி தான் அதிமுகவில் இருந்து கொண்டு வந்த தற்பொழுது அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் தற்பொழுது தமிழகத்தில் ஒரு முக்கிய பதவியாக மீன்வளத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சராக இருந்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இவருடைய வழக்கில் தூத்துக்குடி இந்த நீதிமன்றம் எந்த மாதிரியான தீர்ப்பு கொடுக்க போறாங்க, அவருக்கு சாதகமாக தீர்ப்பு முடியுமா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. ஸோ திமுகவில் அடுத்த முக்கிய அமைச்சர் வந்து சிக்கியிருக்கும் நிலையில் அவருடைய வழக்கில் எந்த மாதிரியான தீர்ப்பு இருக்கும் என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.